Om Sai Ram, Om Sai Ram, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியில ஒரு படிக்கல்லாக இன்றைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, காலையில ஒரு பிரேயர், அந்த பிரேயருக்கு அம்மா தான் வந்தாங்க. வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சங்கல்பம் எப்படின்னா, நம்ம கோவில்ல கீழே கீழ்தளத்துல ஒரு மேடை அமைச்சிருக்கோம். அந்த மேடையில பாபா உட்கார வைக்கணும். அதுக்கு ஒரு நல்ல பீடம் அமைச்சிருக்கோம். பாபா வாங்கணும். அப்போ வந்து ஃபைபர்ல வாங்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணோம். ஏன்னா வந்து அது வந்து காசு கொஞ்சம் குறைச்சல், அதே நேரத்தில் வெயிட் குறைச்சலாக இருக்கும், அதுக்கு பிறகு சீக்கிரமாக முடியும். அந்த மாதிரிலாம் இருந்து அதை வந்து தயார் பண்ணலாமா, இல்லை தயார் பண்ணுறவங்க நமக்கு தெரியும். அவர் நாலஞ்சு சிலை வச்சுருந்தாரு, அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணோம். அதுவே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். அந்த மாதிரி முயற்சி பண்ணிட்டு அதை திங்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்காக சங்கல்பம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அப்போ தான் வந்தாங்க அம்மா, லைனில் வந்தாங்க. வந்துட்டு ஒரு ப்ரேயர் சொன்னாங்க. ப்ரேயர் சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது, என்கிட்ட சிலை ஒன்று இருக்குது, ஒரு வருஷம் ஆச்சு வச்சு, அது ப அது வந்து எங்கேயும் பிரதிஷ்டை பண்ணவே இல்லை, சும்மாவே வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கே தான் வைக்க போறீங்கன்னு கேட்டேன். இல்லைப்பா, அது யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னாங்க. அது எனக்கு கொடுங்கம்மா அப்படின்னேன். உடனே மனம் வந்து நான் தரேன், எடுத்துன்னு போங்கம்மா உங்க கோயிலுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஐயாவும் அப்படிதான் சொன்னாங்க. ஐயா பேர் பார்த்த சாரதி, அம்மா பேரு மதீனா, மதீனா அம்மா பேரு. பாப்பா பேரு வந்து மிஸ் மிஸ்டா சாய். இவங்க பாருங்க, பாபா பேசுவாங்க, கிட்ட வாங்க. இவங்க வந்து பாபா பத்தி ரொம்ப டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, நல்லா நட நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா பேசுவாங்க. ரொம்ப நல்ல ஃபியூச்சர் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஒரே மகள் தான் மிஸ்டர் சாய். நீங்க பாபா ரொம்ப பிடிக்கும் தானே?
ம் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். சரி, ஏன் பிடிக்கும் பாபாவே?
அவரு எனக்கு எல்லாமே பண்ணியிருக்காரு, எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரு.
எல்லாமே பண்ணியிருக்காரு, எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரு,
சத்தமா பேசு கேமரா.
எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரா? சரி, இவங்களுக்கு பாபா வந்து பிடிக்கும்னு சொல்லுங்க ஒரு வாட்டி. எனக்கு ரொம்ப பாபா பிடிக்கும் சொல்லுங்க.
எனக்கு எனக்கு ரொம்ப பாபா பிடிக்கும், ரொம்ப பாபா பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ம்
அப்போ வந்து உங்க மனசுல பாபா இருக்காரு தானே?
ம்
அம்மா மனசுல இருக்கிறாரு, அப்பா மனசுல இருக்கிறாரு, உங்க வீட்டுல இருக்காரு, இந்த வியாபார தளத்துல இருக்கிறாரு, எல்லாத்துலயும் பாபா இருக்கிறாரு, அப்படிதானே?
ஆமா.
உண்மையா?
ம்
நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்ப அவங்களுக்கு சொல்லுங்க, நீங்களாம் நம்பி இருங்க,
உங்களை நம்பி இருங்க,
நல்லது செய்வாரு
நல்லது செய்வாரு.
பாபா, நல்லதே செய்வாரு.
பாபா நல்லதே செய்வாரு.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும்
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும்
அதுல இருந்து மீட்டு எடுப்பார் நம்மள.
அதுலேருந்து மீட்டு இருப்பாரு நம்மள.
நான் எப்படி இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும்,
நான் எப்படி இருக்கணும்னா நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
அதே மாதிரி நீங்களும் இருப்பீங்க,
அதே மாதிரி நீங்களும் இருக்கீங்க.
அதே மாதிரி நீங்களும் இருப்பீங்க.
அதே மாதிரி நீங்களும் இருப்பீங்க.
சார் பாருங்க, இந்த பாபா வந்து நம்ம சொல்லாமே சொல்லுவாங்க, இருந்தாலும் ரொம்ப நேரம் ஆயிடுது. இது வந்து நடுநிசி கிட்டத்தட்ட வரப்போகுது, மணி ஆயிடுச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போகிற நேரம், அதனால டயர்டாக இருக்கிறாங்க. எல்லாமே டயர்டாக தான் இருக்கிறோம். ஸோ வந்து இந்த சிலையை கொடுக்குற நம்ம இந்த குடும்பத்தினர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், ரொம்ப நல்ல நிலைக்கு வரணும், ஆரோக்கியமா இருக்கணும், அன்பா இருக்கணும், உயர்வா இருக்கணும். இந்த பாப்பா வந்து இந்த பெற்றோர்கள் வந்து என்னெல்லாம் கனவு வச்சிருக்காங்களோ அந்த கனவெல்லாம் நனவாகணும். இந்த பிள்ளை வந்து நல்லா படிச்சு நல்லா ஆரோக்கியமா எல்லாம் என்ன கலைகள் இருக்குதோ எல்லா கலைகளும் கத்துக்கணும். இந்த சமுதாயத்துல மற்றவங்களை வாழ வைக்கக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை இந்த பிள்ளைக்கு கிடைக்கணும். அவருக்கு ஐயாவுக்கு நல்ல வியாபாரம் நடக்கணும். கடன் இல்லாத கைமீறி இருக்கிற ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கை ஐயாவுக்கு பார்த்தசாரதி ஐயாவுக்கு கிடைக்கணும்.
வாங்க பேசுங்க.
ஐயா நீங்க பேசுங்க, பேசுங்க.
சொல்லு.
அதுக்காக நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ஜெய் சாய்ராம். பாபாவை நம்பிருங்க, எல்லாமே நடக்கும். பாபா தான் எல்லாமே.
இந்த அம்மா கொடுக்குற சிலை நம்ம கோயிலுக்கு வந்து இருக்கும் போது நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல நீங்கெல்லாம் யூடியூப்ல நிறைய என்ன அடிக்கடி பார்ப்பீங்க, பாபாவை நிறைய பார்ப்பீங்க. அவர் எப்படி சிரிக்கிறார் பாருங்க. அதே மாதிரி எல்லாரும் சிரிக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் நம்ம பிரார்த்தனை. ஆக அவங்க கொடுக்கறவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கணும். இது சென்னை, தர்மமிகு சென்னைன்னு வள்ளலார் சொன்னார். ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும் என்னிடம் இது இவருக்கு இடுவென்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் இறையாம் நீ என்றும் எனைவிடா நிலையும் நான் என்றும் முன் நினைவிடா நிறையும் அயலோர் நிதி என்றும் நயவாத மனமும் உலகில் சீ என்று பேய் என்று பிறதவை தீங்கு சொல்லாத தெளிவும் திறமன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய் தாயென்று சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே சண்முக துய்யமணி சண்முக தெய்வமணி சண்முக சைவமணி என்று சொல்லி வள்ளலார் சொன்ன மாதிரி கொடுக்கிற இடத்துல அவங்க இருக்கணும். அது மாதிரி நீங்களும் அவங்களுக்காக வேண்டிக்கங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கங்க. சரியா?
சாய்ராம்.
அடுத்தடுத்து நம்ம நிறைய நிறைய அடுத்தடுத்த பதிவில் நிறைய சிந்திப்போம், சந்திப்போம், செய்வோம். என்ன பேச போறீங்களா?
ஜெய் சாய்ராம்.
சரி. பாபா தரிசனம், பாபா தரிசனம், பாபா விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம்.
சாய்ராம்.
வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம். ஜெய்.
ஜெய் சாய்ராம்.